வந்தே மாதரம். ஆரிய பூமியில் நாரியரும் நர சூரியரும் சொல்லும் வீரிய வாசகம் வந்தே மாதரம். நொந்தே போயினும் வெந்தே மாயினும் நந்தே சத்தர் உபந்தே சொல்லும் வந்தே மாதரம். ஒன்றாயினும் இனி வென்றாயினும் உயிர் சென்றாயினும் குன்றாதோதுவோம் வந்தே மாதரம். மகாகவி சுப்பிரமணிய பாரதியின் தேசபக்தி நிறைந்த பாடல் இது. வங்கம் தந்த சிங்கம் நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் ஐயாவின் காணொளி பயணம் தொடர்கிறது. நேதாஜி ஐயாவை பற்றி பேசுவதற்கு முன்பு பாரதத்தை பற்றிய ஒரு சிறிய முன்னுரை தேவைப்படுகிறது. நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் ஐயாவை பற்றி பேசுவதென்றால் அவ்வளவு எளிதாக பேசிவிட முடியாது. அதற்காகத்தான் பாரதத்தை பற்றிய ஒரு சிறிய முன்னுரை. நம் பாரத தேசம் ஞானத்திலும் தர்மத்திலும் கல்வியிலும் வீரத்திலும் செல்வத்திலும் செழித்த தேசமாகும். நம் பாரத தேசம் ஆயிரம் ஆண்டுகளில் இரண்டு படையெடுப்புகளை கண்டிருக்கிறது. முதலாவது படையெடுப்பு முகலாயர் படையெடுப்பு, இரண்டாம் படையெடுப்பு ஆங்கிலேயர் படையெடுப்பு. முகலாயர் படையெடுப்பு வந்தபோது நம் பாரத தேசத்து பல மன்னர்கள் முகலாயர்களை எதிர்த்து நின்று நம் தர்மத்திற்கு ஞானத்திற்கு காவலாக நின்றார்கள். அந்த மன்னர்களின் மிகவும் முத்தாய்ப்பாக உச்சமாக நின்றவர் சத்ரபதி சிவாஜி ஆவார். முகலாய சாம்ராஜ்யம் வீழ்ச்சியடைந்ததற்கு பின்பு இரண்டாவதாக ஆங்கிலேய படையெடுப்பு நம் தேசத்தில் நுழைந்தது. ஆங்கிலேயர்களை நம் தேசத்தை சேர்ந்த பல மன்னர்களும் ராணிகளும் எதிர்கொண்டு வெற்றியும் அடைந்திருக்கிறார்கள், தோல்வியும் அடைந்திருக்கிறார்கள். மன்னராட்சி முடிவுக்கு வந்த காலகட்டத்தில் மக்களும் பல தலைவர்களும் உருவாகி ஆங்கிலேய அரசிற்கு எதிராக தொடர்ந்து போராட்டம் நடத்தி கொண்டே வந்தார்கள். அந்த போராட்டமும் கூக்குரலும் பேச்சுவார்த்தையும் எந்த ஒரு சாதுரியமான மாற்றத்தை அந்நியர்களை வெளியேற்றுவதற்காக உருவாக்கவில்லை. நம் மொழி அவர்களுக்கு அன்று சரியாக புரிந்திருக்கவில்லை போலும். அதனால் நமது போராட்டத்தில் எந்த ஒரு மிகப்பெரிய வெற்றியும் இறுதி வரை கிட்டவில்லை. அப்பொழுது அவர்களுக்கு தெரிந்த மொழியில், அவர்களுக்கு புரியும்படியான மொழியில் பேசுவதற்காக ஒருவர் களத்தில் நுழைகிறார். அவர்தான் வங்கம் தந்த சிங்கம் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ். அவரின் சொல்லாலும் செயலாலும் எழுத்துக்களாலும் பல தேசபக்தர்கள் தனது உயிரை துச்சமென நினைத்து அவர் பின்னால் திரண்டார்கள். நாம் நம்முடைய உறவினர்களையோ நண்பர்களையோ சுற்றுலாவிற்காகவும் பொழுதுபோக்கிற்காகவும் அழைத்தால் அவர்கள் நம்முடன் வருவார்கள், மகிழ்ச்சியாக இருப்பார்கள், பிறகு சென்று விடுவார்கள். ஆனால் நேதாஜி அழைத்ததோ அதற்காக அல்ல. உங்கள் இரத்தத்தை தாருங்கள், நான் சுதந்திரத்தை தருகிறேன் என்று அழைத்தார். தன் உயிர் செல்லும் என்று உறுதிபட தெரிந்தபோதும் மக்களும் அவர் பின் திரண்டார்கள். அவரது படையில் நம் தமிழகத்தை சேர்ந்த பல வீரர்கள் கலந்து கொண்டார்கள், தன்னை இணைத்து கொண்டார்கள். அதற்கு முக்கிய காரணமாக அமைந்தவர் முத்துராமலிங்க ஐயா ஆகும். அவர் எல்லா இடமும் அலைந்து சென்று நேதாஜி படையில் சேர்வதற்காக நம்மவர்களை அழைத்தார். நம்மவர்களும் நேதாஜிக்காக, இந்த தேசத்திற்காக உயிரை விட்டாலும் பரவாயில்லை, நமக்கு பரிபூரணமான சுதந்திரம் வேண்டும் என்ற நிலையில் நேதாஜி படையில் தன்னை இணைத்து கொண்டார்கள். தேசியமும் தெய்வீகமும் என்ற நிலைப்பாட்டில் பெரும் படை உருவாகியது. தெய்வத்தை விட தேசத்தையே முதன்மையாக கொண்ட தேசம் நம் பாரத தேசமாகும். அதனால்தான் தேசியத்திற்கு முதலிடமும் தெய்வீகத்திற்கு இரண்டாம் இடமும் அமைந்திருக்கிறது. நாடுதான் வீடு, தேசம்தான் தெய்வம் என்ற பெரும் கூட்டம் உருவாகியது. அந்த கூட்டம் ஆங்கிலேயர்களிடம் யுத்தம் செய்தது. நேதாஜி கண்ட கனவும் பழித்தது. வெளியே சென்ற ஆங்கிலேயர்கள் தங்களது கௌரவம் குறைச்சல் ஏற்பட விடாது என்பதற்காக ஒரு அழகான கட்டமைப்பை உருவாக்கினார்கள். எங்களது வெளியேற்றம் இயற்கையாக இயல்பாக அமைந்தது போல் உருவாக்கினார்கள். ஆனால் அந்த கூட்டம் வெளியேற வெளியேறியதற்கு மிகவும் முக்கியமான காரணகர்த்தா, காரியகர்த்தா வங்கம் தந்த சிங்கம் நேதாஜி ஐயாவே ஆகும். நேதாஜி ஐயாவிற்கு நம் தேசத்திலும் உலகம் முழுவதும் உள்ள தேசத்திலும் பல எதிரிகள் சூழ்ச்சி செய்தே சூழ்ச்சி செய்து தொடர்ந்து பயணித்து கொண்டே இருந்தார்கள். அதற்கு காரணம் நேதாஜி ஐயா இருக்கும் வரை நேதாஜி ஐயா ஒருவர் மட்டுமே இந்த தேசத்திற்கு நிரந்தர தலைவராக இருந்திருப்பார். நேதாஜி ஐயா இந்த தேசத்தில் தலைவராக இருக்கும் பட்சத்தில் இந்த தேசம் உலகின் வல்லரசாக கண்டிப்பாக மாறியே தேரும். அந்த ஒரு நிலைப்பாடு உலகத்தில் உள்ள பிற தேசங்களுக்கு தலைவலியை ஏற்படுத்தியது. அதனால் உலகத்தில் உள்ள மற்ற கூட்டங்கள் நேதாஜி ஐயாவிற்கு எதிராக சூழ்ச்சி செய்யவும் தொடங்கியது. இருப்பினும் நேதாஜி ஐயா தான் கண்ட கனவினை நிறைவேற்ற பல நாடுகள் பயணித்து பெரும் படையை உருவாக்கி நம் தேசத்திற்கு இத்தகு ஒரு பரிபூரணமான சுதந்திரமான நிலையை ஏற்பாடு ஏற்படுத்தி தந்தவர். நேதாஜி ஐயாவின் நிலைப்பாடு துளியும் சமரசமும் இல்லாத ஒரு சுதந்திரமான பாரத தேசம் என்பதே ஆகும். அந்த தேசத்தை அப்படி ஒரு மகத்தான ஒரு புண்ணிய பூமியை மீண்டும் உருவாக்கினார். எப்பொழுதெல்லாம் பாரத தேசத்தில் பிரச்சனை தலைவிரித்து தாண்டவமாடுகிறதோ அதை ஒழித்து கட்டுவதற்காக, அழித்து வீழ்த்துவதற்காக ஒரு மகா சக்தி, ஒரு மகா பிரளயம் நம் தேசத்தில் உருவாகி கொண்டே இருக்கும். அத்தகைய ஒரு மகா சக்தி, ஒரு மகா பிரளயம்தான் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் ஆகும். நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் ஐயா அவதரித்த தினம் ஜனவரி இருபத்தி மூணு ஆகும். ஆனால் அவர் மறைந்த தினம் யாருக்கும் தெரியாது. அப்படி என்றால் அவருக்கு மறைவே இல்லை என்பதே நிதர்சனமாகும்.
நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் ஐயாவின் ஆன்மா நம் தேசத்தை என்றென்றும் வழிநடத்தி கொண்டே இருக்கும். நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் ஐயாவின் பழைய தகவல்கள் பல தகவல்கள் தொடர்ந்து நம் வலையொலி மூலமாக நாம் அவரை பற்றி பேசிக்கொண்டே இருப்போம், பயணித்து கொண்டே இருப்போம். அத்தகையதொரு மகா வீர திருமகனை பற்றி பேசுவதற்கும் புரிந்து கொள்வதற்கும் அடியேனுக்கு இந்த உலகம், இந்த பிறவி ஒரு வாய்ப்பு தந்திருக்கிறது என்றால் நான் மட்டற்ற மகிழ்ச்சி கொள்கிறேன். இந்த தேசம் தந்த வீர திருமகனுக்கு பல கோடி மக்களில் நானும் ஒருவனாக என்றென்றும் நன்றி கடன் செலுத்தி கொண்டே இருப்பேன். எனக்கு முந்தைய தலைமுறையும் எனக்கு பின்னால் வரும் தலைமுறையும் என்றென்றும் அவர் பாதம் தொட்டு அவருக்கான நன்றியை என்றென்றும் தெரிவித்து கொண்டே இருப்போம். ஏனென்றால் இந்த சுதந்திர காற்று சும்மா கிடைக்கவில்லை. அவரை போன்ற ரத்தம் சிந்திய, அவரின் பின்னால் ரத்தம் சிந்திய கூட்டத்திற்கு கிடைத்த வெற்றியாகும். நேதாஜி ஐயாவுடன் தொடர்ந்து பயணங்கள் தொடர்ந்து கொண்டே இருக்கும். ஓம் ஜெய் ஹிந்த்.